முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆன்மீகத்தில் அவசியம் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டிய குறிப்புகள். ஆன்மீகத்தில் நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்த விஷயங்கள் எல்லாமே நம்முடைய நன்மைக்காக மட்டும்தான். ஆனால் அதெல்லாம் புரிந்து கொள்ளாமல் முன்னோர்கள் சொன்ன விஷயத்தை எல்லாம் மூட நம்பிக்கை என்று சொல்லி ஒதுக்கி வைத்ததால் தான் இன்றைய கலியுகத்தில் நாம் கஷ்டப்பட்டு வருகின்றோம். ஆன்மீகம் சொல்லும் இந்த எளிமையான குறிப்புகளை தெரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் வளமாக வாழுங்கள். ஒன்று, கோவில் பிரகாரத்திற்கு நான்கு வழிகள் இருந்தாலும் பிரதான வழி எதுவோ அதன் வழியாக உள்ளே நுழைந்துதான் இறைவனை தரிசனம் செய்ய வேண்டும். பின்வாசல் வழியாகச் சென்றால் தூரம் குறைவு என்பதற்காக குறுக்கு பாதையில் இறைவனை தரிசனம் செய்ய கோவிலுக்குள் நுழையக்கூடாது. இரண்டு, முடிந்தவரை கோவிலுக்கு வெளியில் யாசகம் கேட்பவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்துவிட்டு கோவிலுக்குள் செல்லுங்கள். ஒரு மன நிறைவு கிடைக்கும். அந்த மன நிறைவே உங்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றி வைத்துவிடும். குறிப்பு மூன்று, தினமும் குலதெய்வ நாமத்தை சொல்லி வீட்டில் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்பவர்களுடைய குடும்பத்திற்கு வரப்போகும் கஷ்டத்தை முன்கூட்டியே குலதெய்வம் கனவின் மூலமாக வலியுறுத்தும். முன்கூட்டியே உனக்கு ஆபத்து வரப்போகிறது என்பதை கனவில் வந்து குலதெய்வம் ஏதாவது ஒரு ரூபத்தில் சொல்லும். பிரச்சனைகளில் இருந்து தப்பிக்க இதுவும் ஒரு வழி. குலதெய்வம் மட்டும்தான் இதை செய்ய முடியும். குறிப்பு நான்கு, ஏதாவது முக்கியமான விஷயங்களை பற்றி பேசும் பொழுது, இன்டர்வியூக்கு செல்லும் பொழுது வாயில் ஒரு ஏலக்காயை போட்டு செல்லுங்கள். உங்கள் வார்த்தைகள் பலிதமாகும், பேச்சில் தெளிவு பிறக்கும். குறிப்பு ஐந்து, குலதெய்வத்திற்கு மாங்கல்யம் வாங்கி சாத்துவதாக பிரார்த்தனை வைத்து கொண்டால் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கும், சுபகாரிய தடை விலகும். குறிப்பு ஆறு, ஒரு வீட்டு பூஜை அறையில் எப்போதுமே ஏதாவது ஒரு கோயிலின் தீர்த்தம் இருக்க வேண்டும். கங்கா தீர்த்தமாக இருக்கலாம், ராமேஸ்வர தீர்த்தமாகவும் இருக்கலாம், திருச்செந்தூர் கடலின் தீர்த்தமாக இருக்கலாம். இப்படி எந்த தீர்த்தமோ ஒரு தீர்த்தம் வீட்டில் இருந்தால் அது நல்லது. ஏதாவது தீட்டு வீட்டிற்கு சென்று வந்த பிறகு இந்த தீர்த்தத்தை கொஞ்சம் தண்ணீரில் கலந்து உங்கள் தலையிலும் தெளித்து கொள்ளலாம், வீடு முழுவதும் தெளித்து கொள்ளலாம், நன்மை நடக்கும். குறிப்பு ஏழு, ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை உங்கள் கையில் வைத்து கொண்டு வீட்டில் இருக்கும் எல்லா அறைகளுக்கு உள்ளேயும் அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து சென்று அந்த அறையை மூன்று முறை சுற்ற வேண்டும். ஒரே எலுமிச்சம்பழம் போதும். வீடு முழுக்கவும் எல்லா இடத்திலும் இந்த ஒரே எலுமிச்சம்பழத்தை கொண்டு போய் இப்படி சுற்றிவிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை வெளியில் எடுத்து வந்து ஒரு அகல் விளக்கில் கற்பூரம் போட்டு கொளுத்தி அந்த நெருப்பில் அந்த எலுமிச்சம்பழத்தை போட்டு பொசுக்கி விடுங்கள். வீட்டை பிடித்த கெட்ட சக்தி கண்டிஷ்டி அனைத்தும் பொசுங்கி போய்விடும் என்று இந்த தகவலுடன் நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் நன்றி, வணக்கம்.